அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. விதிப்படிதான் எல்லாமே நடக்குது அப்படின்னு நாமே பல முறை சொல்லியிருக்கலாம். அப்படிப்பட்ட விதியை மாற்ற முடியுமா? முடியும்னு சொல்லுது இந்த மூன்று கதைகள். இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அந்த ஊர்லேயே அவர்தான் மிகப்பெரிய மர வியாபாரி. அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் வீடு கட்டுறதுனாலும் சரி, மர சாமான்கள் செய்யறதுனாலும் சரி, இவரோட கடையில் வந்து தான் மரங்களை வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா இவரோட கடையில் இருக்கிற மரங்கள் எல்லாம் தரமானதாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மர வியாபாரிக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. அந்த மர வியாபாரியோடைய கடைக்கு எதிர்ப்புறத்தில் மிகப்பெரிய மரக்கடை புதுசாக வந்துருச்சு. அதை பார்த்த உடனே அந்த வியாபாரி மனசுல ஒரு சிறு பயம் வருது. எங்க நம்ம வியாபாரம் கெட்டு போயிருமோ, நம்ம மக்கள் எல்லாம் நம்ம கிட்ட பொருள் வாங்காம போயிருவாங்களோங்கிற பயம். அப்படி பயம் வந்ததும் ஒரு ஜோதிடரை போய் பார்க்கறாரு இந்த வியாபாரி. அந்த ஜோதிடரோ கணிச்சு பார்த்துட்டு, இப்போ உங்களுக்கு நேரம் சரியில்லை, எல்லாம் விதியின் வசம் இருக்கு, அதனால நீங்க இப்ப மர தொழில் செய்யாதீங்க, வேற ஏதாவது பண்ணுங்க, அப்பதான் நீங்க வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்றதை கேட்டு அந்த வியாபாரி ரொம்பவே சோர்ந்து போறாரு. ஏன்னா காலம் காலமா அவங்க பரம்பரை தொழிலே இதுதான். அவருக்கு இதுல தான் நல்ல அனுபவமும் இருந்துச்சு, பிடிச்ச தொழிலும் இதுதான். இதை கைவிட்டுட்டு வேற ஒரு தொழில் செய்யறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. அது மட்டும் இல்லாம அதற்கான அறிவும் அவர்கிட்ட அப்போ இல்லை. என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து யோசிக்கிறாரு. அவர் மனம் ரொம்பவே சோர்ந்து போகுது. சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அவர் மனசை போட்டு குழப்புது. இந்த குழப்பத்திலேயே அவர் சரியான பொருட்களை வாங்கலை, சரியா வியாபாரம் பார்க்கல. அதனால படிப்படியா அவருடைய வியாபாரம் சரிந்து அவர் இப்போ தாழ்ந்த நிலைமைக்கு போறாரு. சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாம் வாழ்ந்து கெட்டவர்னு அவரை பற்றி பேசுறதை கேட்டு அவரால் தாங்கிக்கவே முடியல. கடையை இழுத்து பூட்டிட்டு அந்த ஊரை விட்டே கிளம்புறாரு. பல ஊர்களுக்கு போறாரு. ஒருவேளை அந்த ஜோதிடர் சொன்ன மாதிரி விதிப்படி நம்ம வேற வேலை தான் செய்யணுமோ அப்படின்னு பல இடங்களுக்கு நடந்து பயணம் போயிட்டு இருக்காரு. அப்பதான் ஒரு காட்டு பகுதிக்கு போய் சேர்றாரு. அங்க நிறைய குதிரைகள் இருக்கிறத பார்க்கறாரு. அங்க சில குதிரைகள் மேல வாலிபர்கள் உட்கார்ந்திருந்தாங்க. அந்த வாலிபர்கள் அந்த குதிரையை பழக்கிக்கிட்டு இருந்தாங்க. வெளி தேசத்திலிருந்து குதிரைகளை வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி காட்டு பகுதிகளில் குதிரைகளை பழக்கி அதை ஜமீன்தாரர்களுக்கும் அரசர்களுக்கும் விற்றுருவாங்க. இந்த மாதிரி ஒரு தொழில் அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. அதற்காக தான் அந்த வாலிபர்கள் அதற்கு பயிற்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் கொஞ்சம் தூரத்தில் பார்க்குறாரு. அங்கே நல்ல வயது முதிர்ந்த ஒரு மனிதர் குதிரை மேலே வந்துட்டு இருந்தார். அதை பார்த்தது இவருக்கு ஆச்சரியம். இந்த மாதிரி வாலிபர்கள் குதிரையை பழக்கி விற்கிறாங்க, அந்த வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த முதியவர் இவங்களோட போட்டி போட்டு வியாபாரம் பண்றாரா, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் பக்கத்துல போறாரு. அந்த முதியவர்கிட்ட, இப்படிப்பட்ட வாலிப பசங்களோட உங்களால போட்டி போட்டு வியாபாரம் பார்க்க முடியுதா, குதிரைகளை எல்லாம் உங்களால விற்க முடியுதா அப்படின்னு கேட்குறாரு. அந்த குதிரையை விட்டு இறங்கின அந்த முதியவர் இவரை பார்த்து, சிரிச்சாரு. அதுக்கப்புறம் வாங்க என் கூட அப்படின்னு கூட்டிட்டு போனாரு. அப்படி கூட்டிட்டு அவரோட வீட்டுக்கு தான் போனாரு. அது ஒரு சிறிய கிராமம் மாதிரி இருந்துச்சு. அவரோட வீடும் சிறிதாக தான் இருந்துச்சு. அந்த வீட்டுக்குள்ளே போய் முதல்ல அவரை உபசரிக்கிறாரு. இப்போ இந்த வியாபாரியை பற்றி அந்த முதியவர் கேட்குறாரு, உங்களுக்கு என்னாச்சு, ஏன் ரொம்ப சோர்வாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, வியாபாரி தன்னோட மொத்த கதையும் சொல்லி முடிச்சுட்டு எல்லாம் என் விதி அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே மீண்டும் அந்த முதியவர் புன்முறுவலோட அவரை பார்க்குறாரு. அப்படியா, விதியா? சரி, அப்படின்னா விதியை மாற்றியமைத்த மூன்று பேரை நான் உங்களுக்கு காட்டட்டா அப்படிங்கிறாரு. இவருக்கோ ஆச்சரியம், விதியை மாற்றி அமைக்க முடியுமா? எல்லாம் விதிப்படி நடக்குதுன்னு போக வேண்டியது தானே, மாற்றி அமைக்கிறத பற்றி நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போதான் அந்த முதியவர் வாங்கன்னு அவரை கூட்டிகிட்டு போகிறாரு. பக்கத்து வீட்டிலேயே ஒரு வைத்தியர் இருந்தார். அவர் ஏதோ மூலிகைகள் எல்லாம் போட்டு அரைச்சபடி இருந்தார். அவர் ஒன்றும் பெரிய ஆள் மாதிரிலாம் தெரியல. ஒரு சிறிய வீடு, அவரோட முற்றத்தில் நிறைய மூலிகை தலைகள் காய வைக்கப்பட்டிருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்துட்டு இவர் யாருன்னு தெரியுமா? இவர் தான் விதியை மாற்றி அமைத்த முதல் மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கதையை சொல்றாரு. ஒரு முறை இந்த நாட்டோட அரசரின் யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு. அந்த யானையை கட்டுப்படுத்துறது ரொம்பவே சிரமம். பல சங்கிலிகள் போட்டு பல பேர் சேர்ந்து அதை ஒரு பெரிய மரத்துல கட்டி போட்டாங்க. ஆனா யானையுடைய மதம் பயங்கரமா இருந்துச்சு. அதனுடைய பிளிரலும் அதனுடைய இழுவைகளும் பயங்கரமா இருந்தனால ஒவ்வொரு சங்கிலிகளா அறுந்து போக தொடங்குச்சு. இந்த யானை மட்டும் இப்ப ஊருக்குள்ள வந்தா பல உயிர்கள் போகும், பல கட்டிடங்கள் இடியும் அப்படின்னு கேள்விப்பட்ட அரசர் பயந்து போறாரு. அந்த இடத்துல யானை பாகன் ஒன்று சொல்றான், இந்த யானைக்கு ஒரு விதமான பச்சிலையை கொடுத்தா இந்த யானையுடைய மதம் சரியாகும்னு சொல்றதை கேட்டு, இந்த நாட்டிலேயே யானைக்கு மதம் பிடிச்சா கொடுக்கிற பச்சிலை யார்கிட்ட இருக்குது, அவங்கள உடனே கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் இந்த வைத்தியரை அரசர் முன்னாடி எல்லோரும் கூட்டிட்டு போறாங்க. அந்த வைத்தியரை கூட்டிட்டு வந்ததுமே அரசர் அந்த வைத்தியரை பார்க்கறாரு. எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்குது, சரி உடனடியா பச்சிலையை கொடுத்து யானையை சரி பண்ணு அப்படிங்கிறாரு. ஆனா அந்த வைத்தியர் முடியாதுன்னு சொல்லி நிற்கிறாரு. அரசர் முன்னாடி போய் நின்று முடியாதுன்னு சொல்ற தைரியம் எத்தனை பேருக்கு இருக்கு? ஆனா இந்த வைத்தியர் முடியாதுன்னு சொன்னாரு. அரசருக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. நீ முடியாதுன்னு சொல்றனால என்ன தண்டனை கிடைக்கும்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல, இந்த வைத்தியர் எனக்கு நல்லாவே தெரியும், என்னால இப்ப முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அரசர், உனக்கு என்ன வேண்டுனாலும் கேளு தரேன், தயவு செஞ்சு அந்த யானைக்கு மருந்தை மட்டும் கொடு அப்படிங்கிறாரு. உடனே இந்த வைத்தியர், ஆமா எனக்கு ஆக வேண்டிய காரியம் ஒன்று இருக்கு, உடனடியா உங்க வீரர்கள்ல ஒருத்தரை என்கிட்ட வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அதே போல வீரர் ஒருத்தர் அந்த வைத்தியர்கிட்ட வந்து நிற்கிறாரு. அவர் காதுல இந்த வைத்தியர் ஏதோ சொல்ல கொஞ்ச நேரத்திலேயே கிராமத்துக்கு போய் அந்த கிராமத்துல இருந்த கிராம தலைவரை கூட்டிட்டு வராங்க. அப்படி அந்த வீரன் கூட்டிட்டு வந்த கிராம தலைவர் கையில செம்பு பட்டயம் ஒன்று இருந்துச்சு.
அதுக்கப்புறமா அரசர்கிட்ட நீதிபதியையும் நகர தலைவரையும் உடனே இங்கே வர சொல்லுங்க அப்படின்னு அந்த வைத்தியர் சொல்ல அரசரும் உடனே வர சொல்றாரு. வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா இப்போ நான் சொல்றதை கேளுங்க, அந்த கிராம தலைவர் கையில இருக்கிற செம்பு பட்டயத்தை வாங்கி பாருங்கன்னு சொல்ல அதை வாங்கி பார்த்தா இந்த வைத்தியருக்கு சொந்தமான நிலம் அப்படின்னு சொல்லி அந்த செம்பு பட்டயத்தில் எழுதப்பட்டிருந்துச்சு. இதை இந்த கிராம தலைவர் அபகரிச்சுக்கிட்டாரு, அதை எனக்கு கொடுக்கவும் மறுக்கிறாரு அப்படின்னு சொல்ல அரசர் உடனே ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. கிராம தலைவர் தலை குனிறாரு. அப்பதான் அந்த வைத்தியர் பேச தொடங்குறாரு. இதோ இவர் செஞ்ச தவறை சொல்றதுக்காகத்தான் நான் நகர தலைவர்கிட்ட வந்தேன். நகர தலைவருக்கும் கிராம தலைவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு, அதனால அவர் நீங்க போய் நீதிபதியை தான் பார்க்கணும் அப்படின்ட்டாரு. நகர தலைவர் நினைச்சிருந்தா அப்பவே இந்த பிரச்சனையை தீர்த்திருக்கலாம். ஆனா அவர் விசாரிக்க விரும்பல. அடுத்தது நீதிபதி கிட்ட போனேன். நீதிபதியோ எனக்கு ஆதாரம் வேணும் அப்படின்னாரு. அந்த ஆதாரம் தான் கிராம தலைவர் கையில இருக்கே, முதல்ல கிராம தலைவரை கூப்பிட்டு விசாரிங்கன்னு சொன்னதுக்கு ஆதாரம் இல்லாம அப்படி கிராம தலைவரை விசாரிக்க முடியாதுன்னு நீதிபதி நிராகரிச்சிட்டாரு. அதற்கப்புறம் நான் உங்களை பார்க்க கால் கடுக்க இரண்டு நாட்கள் காத்து கிடந்தேன். அதுக்கப்புறம் உங்களை பார்க்கிற வாய்ப்பும் கிடைச்சிச்சு. உங்களை வந்து நான் பார்த்தேன், என்ன நினைவு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது தான் அரசருக்கு இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேங்கிற ஞாபகம் வருது. அப்பதான் அந்த வைத்தியர் சொல்றாரு, நான் உங்ககிட்ட வந்து கேட்டபோது நீங்கள் நகர தலைவர் என்ன சொன்னாங்க, நீதிபதி என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்க. அவங்க சொன்னதை சொல்ல அவங்க சொன்னது சரிதான், நீ போய் ஆதாரத்தை கொண்டு வான்னு அனுப்பிட்டீங்க. இப்போ என்னால் எதுவுமே செய்ய முடியாத நிலைமை, ஆதாரத்தை கொண்டு வர முடியல, நியாயத்தை நிலைநிறுத்த முடியல. அதனால தான் யானைக்கு சில பச்சிலைகளை கொடுத்து மதம் பிடிக்க வச்சேன் அப்படின்னு சொல்றதை கேட்டு அரசர் அதிர்ச்சி அடைகிறாரு. நீ தான் பச்சிலைகளை கொடுத்து மதம் பிடிக்க வச்சையா? உன்னுடைய சுயநலத்துக்காக நாட்டையே பலி கொடுக்க தயாராயிட்டியா அப்படின்னு சொல்றாரு. அதற்கப்புறம் இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா? உன்னை காலம் பூரா சிறைச்சாலையில் அடைக்க உத்தரவு போட போறேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னா நீங்களும் என்னோட சிறைச்சாலையில தான் இருக்கணும் தெரியுமா அப்படின்னு கேட்க திரும்பவும் அதிர்ச்சி அடைகிறாரு அரசர். நான் எதுக்காக இருக்கணும் அப்படின்னு கேட்க, நான் யானைக்கு மருந்து கொடுத்து மதம் பிடிக்க வச்சேன், நீங்களோ இந்த மாதிரி கிராம அதிகாரிகளுக்கு நிறைய அதிகாரத்தை கொடுத்து சரியா கவனிக்காம அவங்களுக்கு மதம் பிடிக்க வச்சிங்க, அதனால என்னை போன்ற பல பேர் பாதிக்கப்படுறாங்க, இதனால இந்த நாடு அழியாதா அப்படின்னு கேட்கிறாரு. அதை கேட்ட அரசர் தலை குனிஞ்சு போறாரு. உடனடியாக வைத்தியர் தான் கிட்ட இருந்த பச்சிலைகளை யானை பாகன் கிட்ட கொடுத்து யானைக்கு கொடுக்க சொல்றாரு. யானையின் மதம் தெளியுது. அதே நேரத்துல அரசருக்கும் மனசுல தெளிவு பிறக்குது. தெளிவு பெற்ற அரசர், இனி இந்த கிராம அதிகாரியை சிறைச்சாலையில போடுங்க, இனி எல்லா அதிகாரிகளும் என்னுடைய நேரடி கண்காணிப்புக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு ஆணை பிறப்பிக்கிறாரு. அந்த வைத்தியரை விடுதலை செய்கிறாரு, இனிமே இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அதுக்கப்புறமா அந்த வைத்தியருக்கு அவருடைய நிலம் கையில் கிடைச்சிருச்சு, அங்கே தான் வீடு கட்டி இங்கே தங்கி இருக்கிறாரு அப்படின்னு அந்த வைத்தியருடைய கதையை இவருக்கு சொல்லி முடிக்கிறாரு அந்த பெரியவர்.
அவர் விதியேன்னு சொல்லி உட்காராம போராடி அடுத்தடுத்த வழிகளை கண்டுபிடிச்சனால தான் விதியை மாற்றி அமைத்தவர்னு அவரை நான் சொல்கிறேன். இப்போ அவருடைய நிலத்தில் அவர் நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்காரு. அதுக்கு காரணம் அவருடைய முயற்சி அப்படின்னு சொன்னார். அதை கேட்டதும் இவருக்கு ரொம்ப மகிழ்வாக இருக்குது. ஏதோ மனசுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படுது. அதுக்கப்புறமா இரண்டாவது நபர் யாருன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்க அந்த பெரியவர் நாளைக்கு காலையில் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அன்று இரவு உணவை முடிச்சுட்டு படுக்கிறாங்க. மறுநாள் ஒரு ஓவிய கூடம் ஒன்றிற்கு கூட்டிகிட்டு போறாரு. அங்கே சில மாணவர்கள் பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு ஆசிரியர் இருக்கிறாரு. அந்த ஆசிரியரை கை காட்டி விதியை மாற்றி அமைத்த இரண்டாவது நபர் இவர் தான் அப்படின்னு சொல்ல அவர் ஆர்வமாக பார்க்கறாரு. யார் இவர் அப்படின்னு கேட்க அந்த ஓவியருடைய கதையை சொல்ல தொடங்குறாரு இந்த பெரியவர். இவர் ஒரு கிராமத்தில் பெரிய ஓவியராக தான் இருந்தார். ஒரு முறை அரசர் ஒரு அறிவிப்பை கொடுத்தாரு. யார் சிறந்த ஓவியத்தை கொண்டு வராங்களோ அவங்களுக்கு அரசு வேலை போட்டு தரப்படும். அதாவது ஓவிய கூடம் ஒன்றை கட்டி அதில் ஓவிய பயிற்சி அளிக்கிறதுக்கு ஆசிரியர்களை தேடிக்கிட்டு இருந்தாரு அரசர். ஏன்னா கலையை வளர்க்கறதுல அவருக்கு ஆர்வம் அதிகம், அதனால் அப்படி பண்ணிட்டு இருந்தாரு. அதற்கு சம்பளமும் நல்லா கிடைக்கும். அதுக்காகத்தான் இப்படி ஒரு போட்டியை அறிவிச்சிருந்தாரு. அந்த நேரத்தில் தான் இந்த ஓவியருக்கு அந்த போட்டியில் கலந்துக்கிற ஆசை வந்துச்சு. அதனால தன்னை மேம்படுத்திக்கணும்னு நினைச்சாரு. தான் வரைந்த ஒரு ஓவியத்தை மக்கள் நடமாடும் இடத்துல வச்சாரு. பக்கத்திலேயே ஒரு பலகையையும் வச்சாரு. அதுல என்ன எழுதியிருந்தாரு அப்படின்னா, இதுல ஏதாவது குறை இருந்தா அதை கோடிட்டு காட்டுங்கன்னு சொல்லி பக்கத்துல ஒரு கரித்துண்டையும் வச்சிருந்தாரு. அதை பார்த்த உடனே மக்களுக்கு எப்படி இருந்துச்சோ தெரியல, அந்த ஓவியம் முழுக்க கரித்துண்டுகளால கோடிட்டு வச்சுட்டாங்க. அதை பார்த்ததும் இவருக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா இவரால் முடிந்த அளவுக்கு நல்லா ஓவியம் வரைஞ்சிருந்தாரு. ஆனா மக்கள் அங்கங்க குறை இருக்குதுன்னு சொல்லி கரித்துண்டுகளால் அதை சுட்டி காட்டியிருந்தாங்க. இதை பார்த்ததும் மனமுடிஞ்சு போன இவரு ரொம்ப நாளா ஓவியம் வரைகிறதையே நிறுத்திட்டாரு. ரொம்ப நொந்து போயிருந்த அவரு என்ன பிரச்சனையா இருக்கும், மீண்டும் ஒரு முறை ஓவியத்தை வரைஞ்சு பார்ப்போன்னு மீண்டும் ஒரு முறை ஓவியத்தை வரைகிறாரு. இந்த முறை குறைகளை சுட்டி காட்டுங்கன்னு சொல்லல, குறைகளை திருத்துங்கன்னு சொல்லி மக்கள் மத்தியில கொண்டு போய் வச்சாரு. கரித்துண்டுக்கு பதிலாக தூரிகைகளை வச்சாரு. இப்போது அங்க யாருமே எதுவுமே பண்ணல. அந்த இடத்துல குறைகளை திருத்தவும் யாரும் வரல. கடைசியா இரண்டு நாட்கள் கழித்து ஓவியம் அப்படியே இருந்துச்சு. இப்போதான் அவருக்கு ஒன்று புரியுது, குறை சொல்லும் வாய்ப்பை நாம தான் அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கோம். அதனால அவங்க எளிதாக குறை சொல்லிட்டு போயிடுறாங்க. உண்மையா நுணுக்கமா திறமையானவங்க அந்த குறையை திருத்தணும்னு தான் நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இங்கே யாரும் இல்லை. குறை என்னன்னே தெரியாம குறைய சுட்டி காட்டுறதா நினைச்சு கரித்துண்டுகளில் கோடு போட்டுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. கடைசியா ஒரு அழகிய ஓவியத்தை வரைஞ்சி எடுத்துக்கிட்டு இதே போன்ற ஒரு பலகையையும் எடுத்துக்கிட்டு அரசரை சந்திக்க போறாரு. மக்கள் நடமாடும் இடத்துல அந்த ஓவியத்தை வச்சுட்டு இதுல ஏதாவது பிழை இருந்தா திருத்துங்கன்னு சொல்லி ஒரு பலகையையும் வச்சுட்டாரு. அரசர் முன்னாடி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. மக்கள் எல்லாம் அந்த ஓவியத்தை கடந்து போய்கிட்டே இருக்காங்க. யாருக்கும் அதுல எந்த ஒரு குறையும் தெரியல. ஏன்னா முன்னை காட்டிலும் மிக தன்னம்பிக்கையோட அந்த ஓவியத்தை ரசித்து வரைஞ்சிருந்தாரு அந்த ஓவியர். அந்த ஓவியம் கடைசியா வெற்றி பெற்றுச்சு. இந்த ஓவியருக்கு அரசு வேலையும் கொடுத்துட்டாங்க.
இப்போ அரச ஓவியராக இந்த அரசருடைய ஓவிய கூடத்தில் பயிற்சியாளராக வேலை பார்த்துட்ருக்காரு அப்படின்னு சொல்கிறத கேட்டு அந்த வியாபாரி பெரும் ஆச்சரியம் அடைகிறாரு. இவர் தன்னுடைய தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டு முயற்சி செய்து இந்த அரசு வேலையை வாங்கிட்டாருன்னு மகிழ்வாக சொல்கிறாரு. அதுக்கு அந்த பெரியவர் ஆமான்னு சொல்லிட்டு அந்த வியாபாரியை தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு போன உடனே ஆர்வம் அடங்காத அந்த வியாபாரி மூன்றாவது நபர் யார் அப்படின்னு கேட்கும்போது அவரோ நான் தான் அது, விதியை மாற்றி அமைத்த மூன்றாவது நபர் நான் தான்னு சொல்ல அந்த வியாபாரிக்கு ஆச்சரியம். ஆச்சரியமாக அவரை பார்க்க, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்களே, அந்த வாலிபர்களோடு எப்படி போட்டி போடுறீங்க, வியாபார யுக்தி என்ன அப்படின்னு கேட்டீங்களே, அதை தான் இப்போ சொல்ல போகிறேன். அந்த வாலிபர்கள் சிறு வயசு பசங்க, அவங்களால எல்லா வேலையும் எளிதாக செய்ய முடியும், இப்போதைக்கு என்ன நடக்குதுங்கிறதையும் கற்றுக்க முடியும். அப்படிப்பட்ட அவங்களோட போட்டியிடணும் அப்படின்னா நான் முதல்ல தைரியமாக இருக்கணும், அவர்களை கண்டு பயப்படக்கூடாது. அடுத்தது நான் என்னை மேம்படுத்திக்கணும், என்ன என்ன புது விஷயங்கள் இருக்கோ எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளணும். அதுதான் என்னுடைய அனுபவத்தோடு சேர்ந்து கற்றுக்கொள்ளும் போது நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துச்சு. பயம் இல்லாமல் தன்னம்பிக்கையோட என்னை மேம்படுத்திக்கிட்டு இந்த வேலையை தெளிவாக செய்கிறேன். இப்போது குதிரை வியாபாரத்தில் நான் தான் முதலாவது அப்படின்னு பெருமையாக சொல்கிறாரு. இதை கேட்டதுக்கப்புறமா அந்த வியாபாரிக்கு தன்னோட தவறுகள் எல்லாம் புரியுது. தன்னோட தொழிலை இப்படி முடக்கி வச்சுட்டு வந்துட்டமேனு வருத்தத்தோட அவர்கிட்ட நன்றி சொல்லி விடை பெற்றுட்டு நேராக தன்னுடைய மரக்கடைக்கு போகிறாரு. மரக்கடையை திறக்கிறாரு. நல்ல நல்ல மரங்களை வாங்கி வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சிறப்பாக நுணுக்கமாக வேலை செய்கிற சில தச்சர்களை போய் பார்க்குறாரு. சிறிய சிறிய அழகான பொருட்களை செய்யும் தச்சர்களை தன்னோட கடைக்கு கூட்டிட்டு வராரு. அழகிய மரப்பொருட்களை செஞ்சு முன்னாடி பார்வைக்கு வைக்கிறாரு. இப்படி வித்தியாசமான சிந்தனையோடு அவர் செயல்படுறதை பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த கடைக்கு முன்னாடி கூட்டம் கூடுறாங்க. அந்த சிறிய சிறிய பொருட்களை வாங்கவும், அது மட்டும் இல்லாமல் பழைய மாதிரியே தரமான மரங்கள் இங்கே கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கடைக்கு கூட்டம் அலைமோத ஆரம்பிக்குது. திரும்பவும் வியாபாரம் சூடு பிடிக்குது. இப்போ அந்த வியாபாரி ஒன்றை தெரிஞ்சுக்கிட்டாரு. எதிரில் கடை வந்ததையும் பயந்துக்கிட்டு நம்ம ஓடிட்டுமே தவிர விதி நம்மை ஒன்றும் செய்ய முடியாது, நம்முடைய முயற்சியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கும் வரை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. இது போல தான் விதியை மாற்றியமைக்க நமக்கு என்ன தேவைங்கிறது நீங்களும் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.